நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன, கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று. பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கரணம். இந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும். நம்ம இப்போ புதன்கிழமையில பிறந்தோம் அப்படின்னா நமக்கு அது அதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி, அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம். ஏன் இந்த கரணத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கரணம் தான் நம்மளோட உடம்புல நம்மளோட பழக்க வழக்கங்களில் அதிக அளவு இம்பேக்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்களில் ஒன்று. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா, திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் கரணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பௌர்ணமி திதி, அந்த மாதிரி அமாவாசை திதி, நிறைய திதிகள் சொல்கிறோம். அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம். திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்வோம். அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நிறைய இருக்கும். அந்த திதியில பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம். அப்போ கர்ணத்தோட impact, positive impact and negative impacts வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல நம்மளோட செயல்களில் நிறைய இருக்கும். குறிப்பாக இந்த கரணத்துக்கான, பொதுவாகவே கரணத்துக்கான கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் யாருன்னு சொல்லுவாங்க, ஆயுள்காரகனும் அவர் தான், தொழில்காரகனும் அவர் தான். அப்போ உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து சூப்பராக இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதருக்குரிய தொழிலை நீங்கள் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் ஆகலாங்க. சரி, இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணநாதருக்குரிய உருவ கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது. அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது. கர்ணநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி அதுக்குரிய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, அதுக்குரிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அதுக்குரிய பொருளை வந்து வீட்டில் எப்படி இயக்குறது அப்படின்னு பண்ணுறது, அதுக்குரிய உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுறது, கர்ணநாதருக்குரிய நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது, கர்ணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது. இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன, அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க. முதலாவதாக பவகரணத்தை பற்றி பார்ப்போங்க. இந்த பவகரணம் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தின் கீழே வர்றாங்க. செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கனால இந்த பவகரணத்துக்காரங்க எப்பயுமே நல்லா வேகமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த பவகரணக்காரங்களுக்கான கிரகம் செவ்வாய்ன்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு உண்டான கோவில், இவங்க எந்த சாமியை வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னா நாமக்கல்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு இவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. எப்போ போகணும் அப்படின்னா பவகரணம் வர்ற நாளில் போகணும். அதுவும் குறிப்பாக பவகரணமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர்ற நாளில் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து துளசி மாலை சாற்றி வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த பவகரணம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 8 நாள் வரும். இந்த 8 நாளில் உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அந்த நாட்களில் நீங்கள் போய்க்கலாம். அதுவும் குறிப்பாக நாங்கள் வந்து நாமக்கல்ல இருக்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு தான் வரணுமா, இல்லை பக்கத்தில் இருக்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு நாங்கள் கோயிலுக்கு போய்க்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக போகலாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் முழுமையான எனர்ஜி, உங்கள் கரணத்துக்கு உண்டான எனர்ஜி எங்கே இருக்குது அப்படின்னா நாமக்கல்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மருக்கு இருக்குது. அதில் முடிஞ்ச வரைக்கும் மாதம் ஒரு தடவை அந்த பவகரணம் வர்ற நாளில் நாமக்கல்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்சால் ஒரு லட்சார்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் கர்ணநாதரை நான் ஈஸியாக வீட்டிலையே எப்படிங்க ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டில் உங்களுக்கு அயன் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பவகரணத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அயன் பண்ணுற வேலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. அயன் பாக்ஸை நீங்கள் எந்த அளவு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்கள் கர்ணநாதரை ஈஸியாக நம்ம வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணிடலாம். அடுத்து உங்களுக்கான ஜீவ சமாதி வழிபாடு. ஜீவ சமாதி வழிபாடே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆன்மாவை சுத்தப்படுத்துறதுக்காக தான். அதுவும் குறிப்பாக இந்த பவகரணக்காரங்க மூக்குப்பொடி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தருங்க திண்டுக்கல்ல இருக்காரு. அங்கே போய் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரும்போது உங்களோட கர்ணநாதர் ஈஸியாக ஆக்டிவேட் ஆகுவார். இது என்னைக்கு போகணும், இந்த ஜீவசமாதிக்கு நாங்கள் என்னைக்கு போகலாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போகிறது ரொம்பவே நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணவுப் பொருளை தானம் பண்ணணும். என்ன உணவுப் பொருளை நீங்கள் தானம் பண்ணணும் அப்படின்னா செவ்வாழைப்பழம். இந்த பவகரணத்துக்காரங்க தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்ல விஷயங்க. அதே மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமை வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாழைப்பழமாவது நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பை கொடுக்கக்கூடியதுங்க. அது இல்லாமல் என்ன கலரை நாங்கள் வந்து அதிகம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் சிவப்பு கலரை நீங்கள் அடிக்கடி வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு கலர் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க.
அதுக்கப்புறம் எந்த விதமான சுவைகள் உணவு வந்து உணவில் என்ன உணவை சேர்த்திக்கணும், எந்த சுவையில் இருக்க உணவை சேர்த்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா துவர்ப்பு சுவையில் இருக்கக்கூடிய உணவை நீங்கள் அடிக்கடி சேர்த்திக்கிறது உங்களோட கர்ணநாதரை ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ண முடியுங்க. சரிங்க, தானம் பண்ணுங்கன்னு சொன்னீங்க, செவ்வாழை பழத்தை தானம் பண்ணுன்னு சொன்னீங்க. எத்தனை பேர்த்துக்கு நாங்கள் தானம் பண்ணுறது? அதாவதுங்க 9 பேர்த்துக்கு தானம் பண்ணுறது நல்லது. 9 செவ்வாழைப்பழம் என்னால் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் உங்களால் எவ்வளோ முடியுதோ அது வாங்கி கொடுங்க. ஆனால் 9 செவ்வாழைப்பழம் நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. நான் சொன்னக்கூடிய இந்த நரசிம்மர் கோவிலுக்கு நீங்கள் மாதம் ஒரு தடவை வர முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் வந்துட்டு போகிறது ஒரு சிறப்பை கொடுக்குங்க. ஜீவசமாதி வழிபாடும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க. சரிங்க, வந்து என்னோடய கர்ணம் வந்து மாதத்துக்கு 8 தடவை வரும், என்னோடய கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும், இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னோட கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க, வெப்சைட்டு. அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா இந்த தேதி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் கரணம் என்னென்னலாம் வருது, எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதை வச்சு அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட கர்ணநாதர் வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணநாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க. அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும். இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 6, 8, 12ஆம் இடங்களில் வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க. இந்த கர்ணநாதரை இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான கர்ணநாதர் யார், அதை எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதர் சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.